தன்னுடைய சித்துக்கள்னால யமனைய ஏமாற்றி ஓடு ரயில நிறுத்தி வெள்ளக்காரனை அலற விட்ட இந்த மகா சித்தரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு சொல்றேன். Ramki Ar follow பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மதுரை வடக்கு மாசி வீதியை சேர்ந்த இருளப்ப கோனாருக்கு 26 வயதிலேயே ஆயுள் முடிந்திரும்னு சில ஜாதகர்கள் சொல்ல, அதனால மனக்கவலையில் இருந்த இருளப்ப கோனாருக்காக kattikulam suttukol Mayandi சித்தர் இந்த தவசாலையில 48 நாள் அன்ன ஆகாரம் இல்லாமல் தவம் இருந்து ஒரு நாள் பூமிக்கு அடியில 8க்கு 8 குழி தோண்ட சொல்லி அந்த குழியில இறங்கி யோக சமாதியில ஒரு நாள் முழுவதும் குக்குட ஆசனத்துல இருந்து ஆயுள விருத்தி செஞ்சு காசி ராமேஸ்வரத்தை தன்னுடைய உள்ளங்கையில காமிச்ச சக்தி வாய்ந்த இடமும் முதல் ஜீவ ஒடுக்கமான ஸ்தலம்னு இந்த இடத்த சொல்றாங்க. தன்னுடைய தவ சக்தியினால காக்கையை கட்டி போட்டது, நீரின் மேல நடந்தது, தண்ணியில விளக்கேத்தியது, ஓடும் ரயில நிறுத்தியது, தனக்கு ஒரு குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்த உக்கிரபாண்டி தேவருக்கு இந்திராணி அம்மையாருக்கும் வயிற்றுல ஒரு முத்து இருக்குது, அந்த முத்து அடுத்த வருடமே ஆண் குழந்தையாக பிறந்து உலகம் போற்று மகானாக வரும்னு சொல்லி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்ததுன்னு இவரோட மகிமையை சொல்லிக்கிட்டே போலாங்க. இந்த தவசாலையில வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு குழந்தை வர, ஆயுள் விருத்தி, வேலை வாய்ப்பு இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகிறதோடு இந்த தவசாலையில கீழே இறங்கி தியானம் பண்றவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படியே நடக்கிறது வந்து இந்த இடத்துல ஆச்சரியத்தையும் வியப்பையும் தாங்க தருது. இந்த இடம் நம்ம மதுரையில இருந்து 47 கிலோமீட்டர் தூரத்துல சிவகங்கை மாவட்டத்துல சித்தர்கள் பூமின்னு சொல்லக்கூடிய kattikulam கருப்பனேந்தல் சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் முதல் ஜீவ ஒடுக்கமான கோவில் தாங்க. இந்த கோவில்ல ஆலய திருப்பணியுமே நடந்துகிட்டு வந்திருக்கு. உதவக்கூடிய நண்பர்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.